காய்ஸ், இன்னைக்கு பாக்கியலட்சுமியோட அப்டேட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியாவோட வழக்கமான டைனிங் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அவங்க ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆகாஷ் வந்து வழக்கம் போல் நான் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. இல்லைப்பா நீ இங்கேயே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி இருங்க கலெக்டர் இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கலெக்டர் ஆன உடனே ப்ரௌடாக ஃபீல் பண்ணி அங்கேயே உட்காந்து சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ இனியாக்கு ஆகாஷை பேசி முடிச்சிடலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகுது. உடனே பாட்டியும் ஓகே நாங்களும் இதை ஆல்ரெடி திங்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஓகே சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் மோடு அப்படியே உடனே ஃபங்க்ஷன் மோடு வந்துடுறாங்க. ஜாலியாக பார்த்தீங்கன்னா இனியாவும் ஆகாஷும் ஸ்டேஜில் நின்றுட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பேராக நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இனியாக்கும் ரொம்ப பிடிச்ச பையன், ஆகாஷ்க்கும் பிடிச்ச பொண்ணு இனியா இல்லையா? ஸோ பாக்கியாவோட எக்ஸ் சம்மந்தி வராங்க. சரி ஓகே, அவங்க என்ட்ரி பார்த்த உடனே எல்லாரும் கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. பாக்கியா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டதுனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. இல்லை உங்களை பார்த்தா வந்து இனியா சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போய் கிஃப்ட் கொடுக்க வைக்கிறாங்க.